வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 பிப்ரவரி 28 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில நீடித்துக் கொண்டிருக்கிறது. இலங்கையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே தரையேறுகிறது. மழை பொழிவை தொடக்கி இருக்கிறது. பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் சற்று வலுவான காற்று இருந்து கொண்டிருக்கிறது. 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிலே தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கிறது. அவ்வப்பொழுது விட்டுவிட்டு 55 கிலோமீட்டர் வேகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. பகல் வெப்பம் உயர்ந்ததும் இந்த காற்று மதியத்தில் மாலையில் கிழக்கு திசை காற்று தரையில் கூட சற்று இலைகள் அசையும் அளவிற்கு உணரும் அளவிற்கு கிழக்கு காற்று இருக்கும் தரையில் கூட. இந்த காற்று வரக்கூடிய 3 நாட்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வரை இருக்கும். அதாவது மார்ச் 2ஆம் தேதி வரை. மார்ச் 2ஆம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். குறிப்பாக பாக் ஜலசந்தி, இந்தியா இலங்கை இடைப்பட்ட நீர் சந்தி மற்றும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து அச்சமின்றி மீன்பிடிக்க போகலாம். காற்று சுழற்சி விலகி சென்றுவிடும். 10ஆம் தேதி வரை நீங்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். 3 நாட்கள் மட்டும் தவிர்த்திடுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கும் நாளைக்கு மட்டுமாவது தவிர்த்திடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை கூட கொஞ்சம் வாய்ப்பு வழங்கும். ஆக இன்றைக்கு 28ஆம் தேதி, நாளை மார்ச் 1ஆம் தேதி 2 நாளும் கடலில் இறங்குவதை தவிர்த்திடுங்கள். குறிப்பாக தென்கடலோரம், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, டெல்டா கடலோரம் இது வேண்டாம். அச்சப்படும்படியான காற்று ஏதுமில்லை. கண்டிப்பாக சவால் நிறைந்த காற்று, விட்டு விட்டு வீசும் காற்று 45 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் பொழுது வலை விரிப்பதில், வலை இழுப்பதில், படகை இயக்குவதில் சவால் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு 3 நாள் அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. 2 நாள் கண்டிப்பாக இருக்கும், இன்றைக்கும் நாளைக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல் நீங்கள் சரக்கு போக்குவரத்தை தொடக்கலாம். ஆனால் மாலத்தீவு மற்றும் லட்சியத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு செல்லக்கூடாது. நேரடியாக குமரி முனையிலிருந்து மாலத்தீவு பயணிக்கலாம் ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு. ஆனால் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் அந்த காற்று சுழற்சி நீடிக்கும் என்பதனால வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரை மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு பயணம் வேண்டாம். ஆனால் குமரி முனை இருந்து மாலத்தீவுக்கு பயணம் மேற்கொள்ளலாம். அதாவது சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம். தூத்துக்குடி மாலத்தீவு திங்கட்கிழமையிலிருந்து சரக்கு போக்குவரத்து நடத்தலாம். அதே போல கொழும்பு இருக்கும். அடுத்த காற்று சுழற்சி 11, 12, 13 தேதிகளிலே, மார்ச் 11, 12, 13 தேதிகளில் வர இருக்கிறது. இதன் காரணமாக மீண்டும் அச்சுறுத்தல் காற்று அதாவது முக்கடலில் சந்திக்கும் குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் இருக்கும். பிற பகுதிக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இப்பொழுதைக்கு இல்லை. ஆக வரக்கூடிய 2ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் தேதி வரை நீங்கள் மீன்பிடித்தலுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இருக்காது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. தற்பொழுது இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல ஆங்காங்கே கனமழை பொழிந்து வருகிறது. முல்லைத்தீவு சுற்றுவட்டார பகுதி, அதாவது எலிபென்ட் பாஸ் பகுதியெல்லாம் இப்பொழுது மழை, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு. அதாவது ஜாஃப்னா, அதாவது யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையெல்லாம் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு இந்த அதிகாலையில் பொழிந்து வருகிறது. பொழுது விடியும் நேரத்தில் கோடியக்கரை முனை பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு எட்டும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு. அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களையும் தாண்டி கோடியக்கரை முனை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வேதாரண்யம், தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு காலை மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால, அதாவது 6 மணிக்கு மேல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால கண்டிப்பாக அந்த மழைப்பொழிவு இலங்கைக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏனென்றால் இங்கிருந்து அந்த இரு காற்று இணைவு என்பது நீராவி, வெப்ப நீராவி, குளிர்காற்று இது எல்லாமே இலங்கையும் தாண்டி இணைய போகிறது என்றால் இலங்கைக்கு கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு காலையில் இருக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும். ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழை கண்டிப்பாக இருக்கிறது வரக்கூடிய திங்கட்கிழமை வரைக்கும். அதில் இன்றைக்கு காலை, மதியம், மாலையில் கண்டிப்பாக பரவலான மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்கிறது. இதில் அம்பாறை சுற்றுவட்டார பகுதிக்கு கொஞ்சம் கனமழை பொழிவு இருக்கிறது, மிக கனமழை பொழிவு இருக்கிறது. அம்பாறை, பாட்டிகோலா சுற்றுவட்டார பகுதி உள்ளே கண்டி வரைக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை. அம்பாறை சுற்றுவட்டார பகுதிக்கும் அதனை ஒட்டி உள்ள பகுதிக்கெல்லாம், அதாவது பனாமா, அம்பாறை உள்ளிட்ட ஹம்மந்தோட்டா பகுதிக்கெல்லாமே ரத்னபுராவெல்லாம் மிக கனமழை பொழிவே தெரிகிறது. இலங்கையோட கிழக்கு மற்றும் தென்கிழக்கு பகுதி, தெற்கு பகுதிக்கு மிக கனமழை பொழிவு இருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பாதிப்பில்லாத கனமழை பொழிவு, அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை இருக்கும். திரிகோணமலைக்கு தெற்கே 10-15 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நாளை சனிக்கிழமையும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமையும் உண்டு. ஆனால் இன்றை விட சனிக்கிழமை சற்று குறைந்திருக்கும் இலங்கைக்கு, தமிழ்நாட்டு கூடுதலாக இருக்கும். காரணம், காற்று சுழற்சி கொஞ்சம் மேற்கு நோக்கி நகர்ந்துடும். ஆனால் மழை வாய்ப்பு திங்கட்கிழமை வரை இருக்கிறது. இன்றைக்கு கூடுதல் கனமழை பொழிவு இருக்கிறது. சனிக்கிழமை இன்றைய விட சற்று குறைவாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இன்னும் சற்று குறைவாக இருந்தாலும் மழைப்பொழிவு திங்கட்கிழமை வரை இருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழைப்பொழிவு தெரிகிறது. அனைத்து மாகாணங்களுக்குமே தெரிகிறது. இதுல ஏற்கனவே அறுவடை தாம் பாதிப்படைந்த நிலையில தற்பொழுது மழை பொழிந்து வருகிற நிலையில தற்பொழுது கூட மழை பொழிவை கவனத்தில் கொள்ளாமல் அறுவடைக்கு திட்டமிடாமல் இன்னும் நிறைய பேர் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது கடந்த மழை பொழிவு பொழிந்த பொழுது பட்ட அனுபவத்தை கூட மறந்து தற்பொழுது சிக்கியிருக்கிறார்கள். அங்கிருந்து வந்திருக்கிற 2 பேரிடம் இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய தகவல் அறுவடை பாதிப்படைந்திருக்கிறது. குறிப்பாக இலங்கையோட மன்னார் பகுதிகளில் புத்தளம் பகுதியில் மழை வராது என்று கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவை தற்பொழுது, அதாவது தூறல் சாரலை கண்டு அச்சப்பட்டு கொண்டு மழை அதிகம் பொழிந்து விடுமோ என்கின்ற அறுவடைக்கு திட்டமிடாமல் இருக்கிறார்கள். இந்த நிலையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை வரை தான் இந்த மழைப்பொழிவு என்பதை நினைவில் கொண்டு, அதாவது இலங்கையோட கிழக்கு, தென்கிழக்கு, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். மேற்கு மாகாணங்களுக்கு மழை இருந்தாலும் பெரிய அளவிலே தொடர்ச்சியாக பெய்யாது, பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் மழை இருக்கிறது. திங்கட்கிழமைக்கு பிறகு செவ்வாய்க்கிழமையிலிருந்து இடைவெளி கொடுத்துவிடும் 10 நாட்களுக்கு. மீண்டும் 11ஆம் தேதி மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு 11, 12, 13 மழையை கவனத்தில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளவும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து நம்முடைய வானிலை அறிக்கையை பிற விவசாயிகளுக்கும் எடுத்துச் சென்று அவர்களும் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.